ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, குமரன், விஜய், தாத்தா எல்லாருமே சேர்ந்து ஒன்று சேர்ந்து குடிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் குமரன் குடிச்சிட்டு கரெக்டாக வீட்டுக்கு போயிட்டாரு. உடனே விஜய் வந்து ரொம்பவுமே ஃபீலிங்காக வந்து வெண்ணிலா ரூம் முன்னாடி வந்து நின்று பேசிகிட்டு இருக்காரு. வெண்ணிலா உனக்கு எனக்கு ஒன் நீனா எனக்கு எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பேசிகிட்டு இருக்காரு. த இவனே தனியாக வெண்ணிலா முன்னாடி பேசிகிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி அந்த இடத்துக்கு வந்து பார்க்குறாங்க. வந்து பார்க்கும்போது உடனே காவேரிக்கிட்டேயும் விஜய் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி வெண்ணிலா நான் எது சொன்னாலும் எடுத்துப்பா தெரியுமா, எல் எதையுமே தப்பாக நினைக்க மாட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வெண்ணிலாவை பற்றி புகழ்ந்து பேசுகிறாரு விஜய் காவேரி கிட்ட. உடனே காவேரி வந்து ரொம்பவுமே வந்து ஹர்ட் ஆயிடுறாங்க, இவர் என்ன இப்படிலாம் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி நீங்கள் போயிட்டு படுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயுமே கூட்டு படுக்க வச்சிடுறாரு. அதுக்கப்புறம் காலைல விடிஞ்ச உடனே வந்து தாத்தா வந்து சாப்பிடும்போது பேசுகிறாரு விஜய் கிட்ட. விஜய், நேற்று நைட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமாப்பா அப்படிங்கிறோன்னு, என்ன தாத்தா நம்மளாம் குடித்தோம், அதுக்கப்புறம் வந்து படுத்துட்டோம். என்னது வந்து படுத்துட்டோமா? குமரன் அவர் வீட்டுக்கு போயிட்டாரு, நீ என்ன பண்ண தெரியுமா? நீ போயிட்டு வெண்ணிலா முன்னாடி வந்து உனக்கு மனசுக்குள்ளே ஃபீலிங்ஸ் இருக்குது, அதெல்லாம் ஓகே, வெண்ணிலா பண்ணதெல்லாம் உன்னால் மறக்க முடியல, அதெல்லாம் சரிப்பா விஜய், ஆனால் அதை நீ காவேரிக்கே வந்து காவேரி முன்னாடி வச்சுட்டே தான் சொல்லுவியா, அவளுக்கு ஹர்ட் ஆகாதா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்குறாரு. தாத்தா என்ன தாத்தா பேசுகிறீங்க, எனக்கு காவேரி தான் பிடிக்கும், பட் இருந்தாலும் வெண்ணிலா மேலே எந்த ஃபீலிங்ஸ் இல்லாமல் போயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு இல்லைப்பா, ஆல்ரெடி வந்து ஒரு மாதிரி போயிட்டுருக்குல்ல, காவேரி மனசு கஷ்டமாக இருக்கா, இந்த டைமில் நீயும் போயிட்டு பேசினா எப்படி இருக்கும் காவேரி மனசு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சொல்கிறாரு. அப்போல்லாம் எதுவும் இருக்காது தாத்தா அப்படின்னு சொன்னோடனே, சரிப்பா விஜய், சரி தாத்தா அட்வொகேட் வருவார், காவேரி கிட்ட நீங்கள் எதுவும் சொல்லிக்காதீங்க, அவளை சைன் மட்டும் போட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயும் வந்து போயிடுறாரு. உடனே வந்து கொஞ்ச நேரம் சென்று அட்வொகேட்டும் வர்றாரு. அட்வொகேட் வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தாத்தா கிட்ட சொல்கிறாங்க, காவேரி மேடம் கூப்பிடுங்க சைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே வந்து காவேரியும் வராங்க. காவேரி வந்ததுக்கப்புறம் சைன் பண்ணுங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரியும் வந்து படித்து பார்க்க ட்ரை பண்ணுறாங்க. விஜய் வந்து என் மேலே நம்பிக்கை இல்லையா காவேரி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சர்ப்ரைஸ் தரத்துக்காக அப்படி சொல்கிறாரு. உடனே காவேரி வந்து ராகினி சொன்னதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்ருக்காங்க. ஒரு வேளை அவர் வந்து உண்மையாலுமே வெண்ணிலாவை தான் அவர் இது பண்ணுறாரோ, எனக்கு டைவர்ஸ் தந்தாலும் அது பரவாயில்ல, நான் வீட்டை விட்டு கிளம்ப தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியுமே ரொம்ப பாசிட்டிவாக நினைக்கிறாங்க. பட் விஜய் எதுக்காக பண்ணுறாருன்றத கடைசி வரைக்குமே புரிஞ்சிக்கல. விஜய் வந்து எல்லாம் எதுவாக இருந்தாலும் நேரடியாக சொல்லிட்டு பண்ணலான்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்காக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராகினி வந்து ரொம்பவுமே வந்து இது பண்ணுறாங்க. இவளை எப்படியாச்சும் டைவர்ஸ் பண்ணியாச்சும் விஜயே டைவர்ஸ் பண்ணி இவளை துரத்திட்டாருன்னா சந்தோஷம், நம்ம வேலை மிச்சமாயிடும், ஈஸியாக அவள் நம்மளுக்கும் கிடச்சிரும் வீட்டை விட்டு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்தோன்னா உடனே வந்து அடுத்து வந்து தாத்தா வந்து எப்படியும் தெரியும் காவேரி வந்து ரொம்பவுமே வந்து ஹர்ட் ஆகிருப்பா, அவன் மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தாவால் வந்து புரிஞ்சிக்க முடியுது. உடனே தாத்தா வந்து கூப்பிட்டு பேசுகிறாரு காவேரியை. காவேரி இங்கே பாருமா, விஜய் வந்து உன் மேலே தான் வந்து அளவு கடந்த அன்பு வச்சுருக்கான், உன்னை தான் வந்து லவ்வும் பண்ணுறான், வெண்ணிலாவை லவ் பண்ணதெல்லாம் அப்போது, இப்போ ஆனால் உண்மையாக உன்னை தான் அவன் நேசிக்கிறான், நீங்கள் கல்யாணம் பண்ணது வேணால் கான்ட்ராக்ட் மேரேஜாக இருக்கலாம், பட் அதுக்கப்புறம் உன்னை தான் காவேரி உன்னை தான்மா அதிகமாக அவன் நேசிக்கிறான், இப்போயும் உன்னை தான் நேசிச்சிட்ருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா வந்து காவேரி கிட்டே பக்குவமாக எடுத்து சொல்லிகிட்ருக்காரு. ஆனால் அதெல்லாம் தெரிஞ்சுக்காம காவேரி என்ன சொல்கிறாங்கன்னா, தாத்தா அதை வெண்ணிலாவை பார்க்குறதுக்கு முன்னாடி வேணா அவர் சொல்லியிருப்பார் தாத்தா, வெண்ணிலாவை பார்த்ததுக்கப்புறம் அவருக்கு வெண்ணிலா தான் தாத்தா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயுமே வந்து வெண்ணிலா வந்து இது பண்ணிடுறாங்க. உடனே வந்து ராகினி வந்து வராங்க. ராகினி வந்து மறுபடியுமே காவேரி வந்து ரொம்பவுமே டீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஓ போ டைவர்ஸ் பேப்பரில் சைன் போட்டியா, எப்போ வீட்டை விட்டு கிளம்ப போகிற, ஏன் இன்னும் நீ கிளம்பாமல் இருக்க, ஓ சட்டப்படி நோட்டீஸ் ஆர்டர் வரணுமா, அப்போ தான் நீ கிளம்புவியா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அப்பயுமே வந்து காவேரி வந்து புரிஞ்சிக்கவே மாட்றாங்க விஜய் ராகினி சொல்கிறதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் புரிஞ்சிக்காமல் காவேரி எல்லாத்தையும் போட்டு நம்மளும் டைவர்ஸ் பேப்பரில் சைன் போட்டோம் அது இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே அவங்களுக்கு இந்த குழப்பத்தை எதுக்கு நம்ம குழப்பமே வச்சுட்ருக்கணும், நேரடியாக விஜய்கிட்டே போட்ட போய் கேட்டால் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜயை பார்த்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. விஜயும் சாயந்தரம் ஆயிடுச்சு, ஈவினிங் ஆனோடனே வராரு விஜயும். விஜய்கிட்ட போயிட்டு நீங்கள் டைவர்ஸ் பேப்பர், நான் டைவர்ஸ் பேப்பரில் தானே சைன் போட்டேன் அப்படின்னா, அட ஆர்வ கோளாறு, உனக்காக சர்ப்ரைஸ் தரலான்னு பார்த்தா அது ஒரு டைவர்ஸ் பேப்பர்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. டைவர்ஸ் தர அளவுக்கு நீ என்ன பண்ண எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் அப்படியே மழுப்ப ட்ரை பண்ணுறாங்க. அப்படின்னு சொன்னோடனே உடனே வந்து கா விஜய் வந்து சொல்கிறாரு, நீங்கள் இது வரைக்கும் வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் என்கிட்ட நீங்கள் சரியாகவே பேசலை, நீங்கள் என்னைக்காச்சும் எனக்காக நீங்கள் என்னைக்காச்சும் நான் இருக்கேன் அப்படின்னாச்சும் கண்டுக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கேட்குறாங்க. விஜய் என்னது விஜய் வெண்ணிலா வந்ததுலேருந்து நான் உன்கிட்ட பேசலையா, வெண்ணிலா வந்து ட்ரீட்மெண்ட் கூட்டும் போகிறதுக்கு முன்னாடி வந்து உன்கிட்ட தான் சொல்லிட்டு போனேன், வெண்ணிலா இந்த மாதிரி போய் கூட்டும் போய் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு வரோமான்னு சொல்லிட்டு, நீ நீ எப்படியும் எழுந்திருக்க லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு உனக்கு லெட்ரு வேறு எழுதி வச்சேன், அந்த லெட்டரையும் நீ படிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜய். நான் உனக்கு ஃபோனும் போட்டு பார்த்தேன், ஃபோன் போட்டப்போ ரெண்டு மூணு வாட்டி வந்து ஊன்னு எடுத்து பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து not reachable போயிடுச்சு ஃபோனும், என்னால் ஃபோனும் பேச முடியல. நைட்டு வந்து பார்த்தா நான் நீ தூங்கிடுவேன், வெண்ணிலாவை லேட் நைட்டு நான் ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு அவளுக்கு ஃபிக்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு லேட் நைட் பார்த்துட்டு வரதுக்குள்ளே நீ தூங்கியிருப்ப, அதுக்கப்புறம் மார்னிங் அர்ஜென்ட்டாக கால் பண்ணிட்டுருவாங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து, அப்படியே போயிட்ட காவேரி, நான் உனக்காக எவ்வளோ பண்ண ட்ரை பண்ண தெரியுமா உன்கிட்ட சொல்ல, ஆனால் நீ தான் அதை எதையுமே இது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
சரிங்க லெட்ரா, என்ன லெட்ரு எழுதி வச்சிங்க, நான் எதுவுமே படிக்கல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து விஜயும் போயிட்டு லெட்ரு எழுதி வச்ச இடத்துல போய் பார்க்குறாரு, லெட்ரு இருக்கான்னு சொல்லிட்டு. லெட்ரு இல்லவே இல்லை. உடனே வந்து ரெண்டு பேருக்குமே தெரியுது, ஒருவேளை இது ராகினியோட வேலையாக தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. விஜயும் கரெக்டாக கண்டுபிடிக்கிறார், இந்த ராகினி தான் அடிக்கடி வந்து என்கிட்டயும் வந்து ஒன்று பொ காவேரி வந்து எப்போ பார்த்தாலும் பொசசிவாக இருக்கா வெண்ணிலா மேலே அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுட்டே இருக்கா, நம்மளுக்குள்ளே சண்டையை வரணும்னு சொல்லிட்டு அவள் தான் பிளான் போட்டுகிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரி கிட்ட சொல்கிறாரு. ஆமாங்க என்கிட்டயுமே வந்து நிறைய வாட்டி அவள் சொல்லிகிட்டே இருந்தா, விஜய் இப்படி விஜய் உன்னை வந்து டைவர்ஸ் பண்ண போகிறாரு, நீ சீக்கிரமாக விட்டு வெளியே போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு, அவளுக்கு வேறு வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. உடனே வந்து ரா காவேரி யோசிக்கிறாங்க, ஆமாங்க நைட்டு நான் சீக்கிரமாக தூங்கிட்டு காலைல லேட்டாக தான் எழுந்திருப்பேன், அப்பயுமே அவள் வந்து திடீர்னு பார்த்தா என் ரூம்லேருந்து வெளியே போவா, அவள் தான் வந்து சுற்றி நடமாடிட்டுருப்பா, அவள் தான் அந்த லெட்டர் எடுத்து படிச்சிருப்பா, அப்புறம் நான் வந்து ஒரு நாள் ஃபோனையும் வச்சுட்டு போயிட்டேன், அவள் தான் ஃபோனையும் எடுத்து உங்ககிட்ட பேசியிருக்கா நான் பேசுகிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே காவேரியும் ஒரு பக்கம் வந்து கண்டுபிடிச்சிடுறாங்க. உடனே வந்து எல்லாத்தையுமே இதை விஜய் கிட்ட சொல்கிறாங்க. ராகினி இப்போ ராகினி என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு கா விஜய் வந்து ரொம்பவுமே கோவமாக வந்து போகிறாரு ராகினி ஒரு வழி பண்ணுறதுக்காக. டேய் அஜய் டேய் அஜய்ன்னு சொல்லிட்டு வேகமாக கத்திட்டே போகிறாரு. எங்கடா இருக்க அஜய் அப்படின்னு கத்துனோடனே உடனே ஏ சொல்லுங்கண்ணே அப்படின்னு, ஏங்க உன் பொண்டாட்டியை போய் வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு, என்னாச்சுண்ணே அவளை வர சொல்கிறியா இல்லை நீ அறை வாங்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவனும் அஜய் வந்து ராகினி ராகினி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றான். ராகினியும் அந்த இடத்துக்கு வராங்க. சொல்லுங்க விஜய் அப்படின்னு சொன்னோடனே, நீ தான் எல்லாத்தையும் பண்ணியா, என்ன எல்லாத்தையும் பண்ணியா, நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ தான் வந்து லெட்டரெல்லாம் எடுத்து கிழிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு சொ கேட்குறாங்க. எனக்கும் அதுக்கும் இல்லை, வெண்ணிலா காவேரி தான் வந்து வெண்ணிலா மேலே இருக்க பொசசிவ்ல ஏதாவது பண்ணியிருப்பா, வேணும்னே படிக்காமல் குப்பைத்தொட்டில் கிழிச்சு போட்டிருப்பா அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்பயுமே வந்து எல்லாத்தையுமே ஏற்றி தான் விட்டுட்ருக்காங்க. ஸோ விஜய் வந்து ராகினிக்கு ஒரு முடிவு கட்டணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் விக்கா ஃபேன்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து விக்கான்னு போட்டு ஒரு ஹார்ட் சிம்பிள் போடுங்க. அப்போ தான் நம்ம வியூவர்ஸ் எத்தனை பேர் வந்து விக்கா ஃபேன்ஸ் இருக்கீங்கன்னு சொல்லிட்டு தெரிய முடியும். நெக்ஸ்ட் ஒரு அப்கமிங் எபிசோட் ப்ரோமோவோட நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.